ஓஸ்மா இந்த பிராண்டை பார்க்கும்போது நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு பெர்ஃப்யூம் இண்டஸ்ட்ரிக்கு போயிருந்தேன். நாலு இடத்துல இவங்களுடைய ப்ராடக்டை பார்க்க முடிஞ்சுச்சு. பிரம்மாண்டமாக வச்சுருந்தாங்க. சவுதி பிராண்டு வேறு லெவல் இருந்துச்சு ஸ்மெல்லு. அவங்களுடைய டிசைனு வேறு லெவல், பாட்டிலே வேறு லெவலு. அதை தாண்டி இங்கே வந்தாக்கா ஃப்ளவர் சென்ட்டுன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. ஃப்ளவரே லைவாக வச்சு அது பக்கத்துலேயே பெர்ஃப்யூமாக வச்சுருந்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இவங்கள்ட்ட ஊது ஊது சம்மந்தமாக ஒரு பெர்ஃப்யூம் வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கேக்கு கேக்குடைய ஸ்டைல்லையே வந்து பெர்ஃப்யூமு. இது என்னடா இது ஒன்றுமே புரியலை. என்ன அப்படியே டெஸ்ட் லேபே இங்கே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு இவங்களுடைய செட்டிங். இவங்களுடைய செட்டிங்கை பார்க்கும்போது என்னமோ பல வருஷத்துக்கு வைக்கிற மாதிரி ஒரு செட்டு அங்கே அந்த மாதிரியான ஒரு கெட்டப்பில் வந்து இருந்துச்சு. இந்த இடத்துல ஊது, இதை விட்டாக்கா இந்த சைடில் வந்துட்டு பாருங்கள், பெர்ஃப்யூமை டெஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே எல்லா இதுவுமே வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அதை எப்படி கலக்கிறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அங்கே டெஸ்ட் லேப் மாதிரி வச்சு சூப்பராக சொல்லி காமிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு இதுங்க. இங்கே பார்த்தீங்களா ஊது, காஸ்ட்லியஸ்ட் ஊது, எல்லா கட்டையெல்லாம் வச்சு பிரம்மாண்டமாக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் இது மாதிரி இடத்துக்கு போனால் தான் நம்மளால் பார்க்க முடியும். லக்ஸரி கலெக்ஷன் ஏகப்பட்ட பெர்ஃப்யூம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த பியூட்டி வேர்ல்டு இது மாதிரி நீங்கள் எங்கே ஒரு எக்ஸிபிஷன் நடந்தாலும் சரி மஸ்ட்டு போய் கலந்துக்கிடுங்க. இதில் ரசாசி அவங்களுக்கும் சொல்ல தேவையில்லை, அது ஒரு பத்து கடைக்குன்னு வச்சுக்கிறாங்க உள்ளுக்குள்ளேயே. இது மாதிரி வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். Thank you very much.